சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் ஆறு மூன்று எட்டு இரண்டு நான்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பெரிய நடிகருடைய படங்கள் வந்து ஒன்றா வெளியாகும் போது தான் அவங்களுடைய ரசிகர்களுக்கு மத்தியில் வந்து சண்டை வரும். நீ உன் தலைவன் பெருசா ஏன் தலைவன் பெருசான்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு மாறி மாறி வந்து அவர் தலைவர் இவர் கழுவி ஊத்துறதும், இவருடைய தலைவர் அவர் கழுவி ஊத்துறதும் அப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி படங்கள் எதுவும் வரல. வந்து அந்த ரெண்டு நடிகர்களை வந்து பெரிய நடிகர்கள், உச்ச நட்சத்திரங்கள்னு யாரும் சொல்லும் அளவிற்கு அவங்க ஆட்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ரெண்டு ரசிகர்கள் மத்தியில் எதுக்குங்க சண்டை வருது? இல்லை பெரிய கொடுமை என்னன்னா, ஒருத்தருக்கு ரசிகர் மன்றம் இருக்கு, இந்த ரெண்டு நடிகர்ல ஒருத்தருக்கு ரசிகர் மன்றம் இருக்கு, ஆனா ரசிகர் தாங்க இல்லை.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இந்த ரெண்டு நடிகர்கள் முன்னாள் நடிகர்கள், இந்நாள் அரசியல்வாதிகள், இந்நாள் துணை முதலமைச்சர்கள்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க நடிகர்கள் தான், அதுல மாற்று கருத்து சொல்ல முடியாது. அதனால நடிகர்னு சொல்றதுலையும் தப்பு கிடையாது. இந்நாள் துணை முதலமைச்சர்கள், ஒருத்தர் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர், ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர். இது போட்டோவா? இவர் தான் அது, இவர் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன ஆச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், சுத்தி வலிச்சு பேசாம நான் நேரடியாக சம்பவத்துக்கு வந்துடுறேன். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக உதயண்ணா அவர்கள் இருக்காப்புல. நம்முடைய உதயண்ணா அவர்களை வந்து மிரட்டும் துணியில் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹரிஷ் கல்யாண் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ஐயோ, ஹரிஷ் கல்யாண் ஹரிஷ் கல்யாண் இல்லைங்க, லப்பர் பந்து படம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஐயோ, அவர் பேர் வந்து பவன் கல்யாணுங்க, மன்னிச்சிருக்கேங்க. Pawan Kalyan அவர்கள் வந்து ஹரிஷ் கல்யாணா பவன் கல்யாணா? Pawan Kalyan தான். ஹரிஷ் கல்யாண் லப்பர் பந்தில் இருப்பாரு. என்னங்க நடிகர் வராங்க, அப்படியே அப்படியே குழப்பிடுதுங்க. சரிங்க, விஷயத்து விஷயத்துக்கு வராங்க. நம்ம ஹரிஷ் கல்யாண், நம்ம நம்ம Pawan Kalyan அவர்கள் வந்து நம்முடைய உதயண்ணா அவர்களை வந்து மிரட்டும் துணியில வந்து பேசியிருக்காருங்க. என்ன பேசியிருக்காரு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, சனாதனம் சனாதனத்தை ஒழிப்போம் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்ற ஒரு விஷயம் சொல்றேன், இந்த சனாதனத்தை ஒழிப்போம், கொசு ஒழிப்பது போல ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சீங்கன்னா நீங்க அழிஞ்சிருவீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஹரிஷ் கல்யாண்ஜி பவன் Pawan Kalyan பேசியிருக்காரு. அப்போ வந்து இதற்கு உதயன் அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஹரிஷ் கல்யாண்ஜி Pawan Kalyan வந்து உங்கள்கிட்ட கேட்கிறாரு, அது வந்து இந்த மாதிரி உங்களை சொல்லியிருக்காப்லையே, உங்களை பேரை குறிப்பிடாம சொல்லியிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொன்னோன்னா வெயிட் அண்ட் சி அப்படின்னு நம்ம நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வந்து வெயிட் அண்ட் சின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்ப இதாங்க பஞ்சாயத்து. இதுக்கு இதுக்கு இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளாவே இந்த லட்டு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி அதை பத்தி நம்ம எதுவும் பேசிக்கல. இது ஒரு விஷயமா, இது ஊதி பெருசாக்குறாங்க, இதை வேற நம்ம பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்காம போயிட்டு இருக்கோம். சரி, இந்த லட்டு பஞ்சாயத்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தீங்களேன், இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுங்க முதல்ல பார்ப்போம். udhayanidhi stalin அவர்கள் வந்து கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக ஒரு கூட்டத்தில், அது சனாதன ஒழிப்பு மாநாடு நினைக்கிறேன் அந்த கூட்டம் பேரு, கூட்டத்தினுடைய தலைப்பு, அங்க பேசும்போது இந்த சனாதன ஒழிப்பு மாநாடுங்கிறத வந்து நான் வரவேற்கிறேன், அந்த தலைப்பை வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசி, ஏன்னா சனாதனத்தை வந்து நம்ம தடுக்கலாம் முடியாது, அதை வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, அதை ஒழிக்கணும், டெங்கு கொசு, டெங்கு இந்த மாதிரி நோய்களை போன்று வந்து வைரஸை போன்று வந்து ஒழிக்கணுங்கிற மாதிரி பேசிட்டாரு. அப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இப்ப கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. உடனடியாக நான் மட்டுமா பேசினேன், திருமாவளவன் பேசியிருக்காரு, பல பேர் பல தலைவர்கள் பேசியிருக்காங்கன்னு சொல்லி அப்படியே மாத்தி போட்டதெல்லாம் வரலாறு. அது ஒரு பக்கத்து இருக்கட்டுமே. அப்ப இதை வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. அதை எடுத்துட்டு வந்து இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு பேசின ஒரு விஷயத்த இப்ப இந்த Pavan Kalyan அவர்கள் இருக்கா அப்படில்ல, ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர், இவர் சொல்றாருங்க, தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் தமிழ்லே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா திமுறா அப்படியே வந்து சனாதனத்தை ஒழிக்க நினைக்காதீங்க, சனாதனத்தை ஒழிச்சு வச்சுட்டு பேசுனீங்கன்னா நீங்க ஒளிஞ்சிருவீங்க அப்படின்ற மாதிரி அப்படியே ஆக்ரோஷமா பேசிட்டாரு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி பேசினா ஒருத்தருக்கு தமிழ்நாட்டிலிருந்து, அதாவது மிரட்டும் துணி தான் அது பேர், மிரட்டும் துணி, அந்த பேச்சை அந்த நடையை பார்த்தீங்கன்னா, அம்மா நல்லா இருக்கீங்களாமா, சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு கேட்கறது எவ்வளோ மரியாதை இருக்கு. ஏய் என்ன அப்படி எந்த மாதிரி இருக்கு. அப்ப ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. பணிவாக பேசுவது பேசுவதற்கும் அடாவடியா பேசுறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குல்ல. அவர் பேசுன துணிங்கிறது அடாவடியான துணி. அந்த அடாவடியான துணியில தான் udhayanidhi stalin அவர்களை வந்து ஹரிஷ் கல்யாண் அவர் வாயில Pavan Kalyan வந்து பேசியிருக்காருங்க. இப்ப என்ன நமக்கு என்ன, இதை திமுக காரங்க பெருசாவே பேசி பூதாகரப்படுத்தி எதிர்ப்பா கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. காங்கிரஸ்காரர்கள் ஏன்னா கூட்டணி கட்சியில அவங்க இதை வந்து எடுத்து பேசி பெரிய அளவுக்கு எதிர்வினையாற்றி எதுவும் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்ப இதே இடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது சின்ன விடயத்தை சின்ன விடயமாக அண்ணன் சீமான் அவர்கள் udhayanidhi stalin அவர்களை பற்றியோ ஐயா stalin அவர்கள் பற்றியோ இந்த திமுக ஆட்சியை பற்றியோ திராவிடம்ங்கிற கோட்பாட்டை பற்றியோ ஏதாவது ஒரு விஷயத்தை பேசியிருந்தாருன்னா துள்ளி குச்சிருக்க மாட்டாங்க. எப்படி சீமான் பேசலாம் அப்படின்னு நூறு வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. சீமான வாட்ஸ்அப்ல குரல் பதிவு யாருக்கு போடுவா, என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறதெல்லாம் நோட்டம் எடுத்து அதை குறிப்பிட்டு பார்த்து இது இப்படி எதுக்கு பேசியிருக்காரு தெரியுமா, இவர் இவர் எதுக்கு குறிப்பிட்டிருக்காரு தெரியுமான்னு பேசக்கூடிய இவங்க இந்த மாதிரி உங்களுடைய துணை முதலமைச்சரை மிரட்டும் துணியில பேசுறாரு. சனாதனத்தை ஒழிக்க முடியாது, ஒழிச்சு ஒழிக்க நினைச்சீங்கன்னா நீங்க அழிஞ்சு போயிருவீங்கன்றாரு. எதிர்த்து பேசுங்கடா. நீங்க போய் பாருங்க, எந்த திமுக யூடியூபர்ஸும் பேசியிருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு மானங்கட்ட கூட்டம். இந்த திமுக யூடியூபர்ஸ் இருக்காங்களே, அவங்க எப்படின்னா காசு எதை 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 வச்சு பேசணும்னா நமக்கு காசு வரும், திமுக எதை வச்சு ஜால்ரா அடிச்சோம்னா நமக்கு காசு வரும். இப்போ என்ன பெரிய கொடுமைனா, udhayanidhi stalin அவர்களே வந்து இதை வந்து பெருசா பூதாகரப்படுத்தல. உங்கள்ட்ட கேட்கறாங்கல்லங்க. இப்ப நடிகர் கார்த்தி இதே போல தான் மிரட்டினார் இவரு. யாரு இந்த Pavan Kalyan இருக்கா அப்படின்னா இதே போல தான் ஒரு திரைப்படத்துடைய ப்ரொமோஷன் இதுக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் அங்கே நெறியாளர் கேட்குறாங்க, இந்த லட்டு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அது வந்து நான் கான்ட்ரவர்சியான விஷயம் சொல்லிட்டு கடந்து போயிறாரு. அது என்ன கான்ட்ரவர்சின்னு சொல்றீங்க, சென்சிட்டிவ் அது அப்படின்னு நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தாரு. இவருக்கு இவர் நம்ம இவருக்கு நம்ம முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் என்னன்னா இவருக்கு தமிழ் ஆடியன்ஸ் முக்கியமா இல்லை தெலுங்கு ஆடியன்ஸ் முக்கியம் கேட்டா தெலுங்கு ஆடியன்ஸ் தான் முக்கியம் சொல்லக்கூடியவர் தான் இவர், சொன்னவர் தான் இவர். யாரு இந்த கார்த்திக். அப்ப ஒரு ஒரு நடிகரை அவர் படம் அங்கே ஓடணுன்றக்காக அவர் கூட சரின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. கார்த்திக் மட்டும் இல்லாமல் அவருடைய அண்ணன் சூர்யா அவர்களும் மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப இவங்கெல்லாம் பெருசா எடுத்துக்க தேவையில்லை. அவர் நடிகர்கள் ஒரு தீரத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்திருந்தால் தான் தமிழன் என்ன என்னடா என்ன நம்ம தப்பே பண்ணல, என்ன நமக்கு வந்து இப்படி ஒரு பேசிட்டு இருக்காரு, நம்ம அனுப்பி வைக்கணுமா, நம்மள ஏதோ இது பண்றாரு, என்ன கான்ட்ரவர்சி சொன்னா தப்பா அப்படின்னு ஒரு தீரம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை மன்னிப்புலாம் கேட்டுருக்க மாட்டீங்க. யாரு? நடிகர் கார்த்திக் அவரும் சரி, அவருடைய அண்ணன் சூர்யாவும் சரி, அவர் சூர்யா அண்ணன் அவர் வேற, அது தாங்குறாப்ல அப்படியே எஜமானே அப்படின்ற மாதிரி தாங்குறாப்ல, அப்ப கேட்டிருக்க மாட்டீங்க. அப்ப மன்னிப்பு கேட்டாங்க அவங்க நடிகர்கள், சரி விட்டுருங்க. udhayanidhi stalin அவர்களை வந்து இந்த மாதிரி அவர் கேட்கிறாருன்னா, Pawan Kalyan அவர்கள் கேட்கிறாருன்னா, நீங்க நடிகரா? பவர் கண்ட்ரோலா நீங்க வச்சுக்க, அதிகாரமே நீங்க தான் வச்சிருக்கீங்க. நீங்க தான் நீங்க பேசணும், இல்லைன்னா நீங்க பேச முடியலன்னா கூட இருக்கக்கூடிய நபர்களே பேச வைக்கணும்ல. அண்ணன் திருமா அவர்கள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாரு அப்படின்னா கூட உடனே ஆளை விட்டு பேச வைக்கிறது. சீமான் ஏதாவது சொல்லிட்டாரு ஆள் ஆள் வச்சு பேச வைக்கிறது. அங்கிட்ட வந்து அன்புமணி அவர்கள் ஏதாவது சொல்லிட்டா அங்கிட்ட ஆள் வச்சு பேச வைக்கிறது. இங்க இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் ஏதாவது ஒன்று ஏதாவது பேசிட்டாங்கன்னா, திமுக எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அவங்கள எதிர்த்து பேச வைக்கிறது. ஏதாவது ஒன்று இந்த யூடியூபர் விட்டு கடிக்க வைக்கிறது. திமுக ஐடி வச்சு கண்டபடி எழுத வைக்கிறது. பொய் செய்தியாக இருந்தாலும் சரி அடிச்சு உருட்டி விடு அப்படின்னு எழுதிக்கிறது. இதை பரப்ப தெரிஞ்ச திமுகவால் உங்களுடைய துணை முதலமைச்சரை பத்தி இப்படி பேசுறாப்ல ஒருத்தர், பேசுங்கயா, எதிர்ப்பு கொடுங்கயா. பெரிய பெரிய ஊடகங்களா அங்க இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் எடுத்து பரப்பிட்டு இருக்குத. அப்ப தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஐயா udhayanidhi stalin அவர்கள் என்ன செய்கிறாருங்கிற கேள்வி இங்கிட்டு பொதுவாகவே எல்லாத்துக்கும் எழுந்திருக்கா இல்லையா? நான் இன்னொன்று சொல்றேன், இதை வச்சு சூப்பரா சிறப்பா வந்து அரசியல் பண்ணலாம். யாரு? திமுக அரசியல் பண்ணலாம். உங்களுக்கு எடுத்து கொடுக்குற உண்மையிலேயே இதை பேசி நீங்க பேசப்படும் பொருளா ஆக்கி எதிர்ப்பு கொடுக்காம நீங்க என்னத்துல போய் அரசியல் பண்ண போறீங்க? சனாதனத்தை அழிக்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு. சொல்லுங்க, சனாதனம் என்ன? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எடுபடாதுங்க. அதெல்லாம் ஒரு காலம், ஏமாத்தி மஞ்சள் குளிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருந்த காலம்னா அது வேற. இந்த காலத்தில் இந்த சமயத்தில் வந்து நான் பெரிய ஜாதி, எனக்கு கீழே தான் நீங்களாம், நம்ம அந்த பாகுபாடை வந்து கடைபிடிக்கணும், சனாதனத்தை கடைபிடிக்கணும், உயர்ந்தவன் தாழ்ந்தவங்கிறத வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு யாராவது வந்து பேசினா அப்படின்னா யாராவது பூமர் அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா கேட்கக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் உருவாயிருச்சு. இங்க எவனும் உயர்ந்தவன் எவனும் தாழ்ந்தவன் இல்ல, எல்லாரும் மனிதர்கள் அப்படின்னு பேசக்கூடிய சமூகமாக மாறிவிட்டது. ஒரு காலத்துல நம்ம தமிழர்கள் அப்படிதான் இருந்தோம். இடையில் வந்தவர்கள் வந்து அந்த ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி விட்டார்கள். இந்த இந்த சமகாலத்திலையும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உருவாயிருச்சு. சில சில புரிதலற்றவர்கள், சில மனநோயாளி கூட்டங்கள் வந்து இன்னும் இருக்கு. அந்த சாதி வெறியோட உயர்ந்தவன் தாழ்ந்தவங்கிற அந்த ஒரு கோட்பாட்டை பின்பற்றி கொண்டு ஒரு கூட்டம் இருக்கு. அதை நம்ம ஆதரிக்க போறது கிடையாது. ஆனால் பெருமளவிற்கு இன்னைக்கு நான் இந்த சாதிக்காரன் பெருமையாக நான் இந்த சாதி என்னை கீழே தான் நீங்களாம் அப்படின்னு எவனும் பேசிட முடியாது. பேசின அசிங்கப்பட்டு அவன் தான் நிற்பான். அவனை படிப்பறிவு இல்லாதவனாக, முட்டாளாக, மூடராக தான் நினைப்பார்கள் இந்த சமூகம். அப்படிதான் அன்னைக்கு பார்க்கப்படும். அப்ப தமிழ்நாட்டில் வந்து சனாதனத்தை வந்து ஒன்றும் கிழிக்க முடியாதுப்பா, சனாதனத்தை நீங்க பரப்ப முடியாதுப்பா, இருக்கிறத அழிஞ்சுதான்ப்பா போகும் அப்படின்னு தான் நீங்க வந்து பரப்புரை செய்யணும், சொல்லணும். புரியுது உங்களுக்கு? இதெல்லாம் அரசு எடுத்து அரசியல் பண்ணுங்க, இதை எடுத்து அரசியல் பண்ணுங்க, இதுதான் அரசியல். தமிழ்நாட்டில் உண்மையிலே நீங்க பாஜக எதிர்க்கிறீங்க, நுழைய விடாம பாத்துக்கிறீங்க அப்படின்னா இங்க இதை செய்யுங்க. செய்வீங்களா? என்ன செய்வீங்க? அப்புறம் உங்களுக்கு வரலாறு எப்படி போய் நிக்குது? ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக இயக்கம், அங்க போய் நிற்கும். ஹெச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்குனதுல அங்க போய் நிற்கும், அப்பதான் நிற்கும். ஸ்வீட் எனிமீஸ் அதுல போய் நிற்கும், அதெல்லாம் நிற்கும். வேற எங்கே போய் நிற்க போகுது?
திமுக பொறுத்த வரைக்குமே பாஜக பாஜக அந்த பாஜக எதிர்ப்பு இருந்துச்சுன்னா அப்படியே படுத்துருங்க. யாரை வச்சு பேச வைக்கிறது தெரியுமா? திருமாவர்களை வச்சு பேச வைக்கிறது, விசிகா பத்தி அவங்கள வச்சு பேச வைக்கிறது, விசிகா காரன் நல்லா சண்டை போடுங்க அப்படிங்கிறது, இது இவங்க குரல் ஒலிக்கிற மாதிரி. திமுக எந்த இடத்தில் ஆக்ரோஷமாக பாஜகங்கிற அந்த சனாதன சக்திகளை எதிர்த்திருக்கீங்க? அங்கிருந்து ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்தோம்னா அமை அமைதியாயிடுறது. இதனால என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இப்ப மட்டுமா பண்றீங்க? காவிரி பிரச்சனை இதான் பண்ணீங்க. நம்முடைய முதலமைச்சரே அவ்வளவு கேவலமாக சித்தரித்து பாடை கட்டி நாய் வாயில கவ கொடுத்து எவ்வளவோ எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிறார்கள் கர்நாடகாவை சேர்ந்த சில அமைப்பினர். இதை எதிர்த்து எதுவும் பண்ண பண்ணவே இல்லை. நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இப்படி கேவலப்படுத்துறாங்கன்னு யாரும் எதுவுமே பண்ணவே இல்லையே. என்னதான் பண்றீங்க அப்புறம்? நீங்க அரசாங்கமா? இங்க இருக்கக்கூடிய எவனா மீம்ஸ் போட்டா மட்டும் உடனே தூக்கி உள்ள வைக்கிறீங்க. அங்க பண்றாங்களா அங்க கேளுங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய இருக்கிறவங்க இல்ச்சா பைய உங்களை எடுத்து பேசிடக்கூடாது. நீங்க ஏன் ஒரு ஆளுக்கு வந்து பம்மி போவீங்கன்னா எப்படி? பம்மி தான் போறீங்க. மக்கள் புரிஞ்சுக்கங்க. இவங்க இது மட்டும் இல்ல, இவங்க வந்து ஒழிப்புங்கிறாங்கல்ல, ஏன் திராவிட ஒழிப்பு மாநாடு நாங்க போட்டோம்ல, நம்ம தமிழ் தேசியவாதிகள்லாம் ஒருங்கிணைச்சு போட்டாங்கல்ல, விட்டீங்களா? அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு அது எப்படி திராவிடத்தை ஒழிக்கலாம், தந்தை பெரியார் திராவிட கழகம் நினைக்கிறேன். இவங்க போய் ஒரு ஒரு அறிக்கையை கொடுத்து மனுவை கொடுத்து அப்படி நிப்பாட்டிட்டாங்க. அதை நடக்க விடாம பாரிசாலன் அவர்கள்லாம் முன்னெடுத்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும், மகேஷ் நாயகர் அவர்கள்லாம். அப்ப அதை நிப்பாட்டி விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி இவங்களே ஏறக்குறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஒரு மன ஒரு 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 கோட்பாட்டை ஒழிக்கணும்னு பேசும்போது ஏன் இவங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாட்டை ஒழிக்கணும்னு நாங்க பேசக்கூடாது? இது கேள்விக்கு பதில் இருக்கா? அப்படி பயம். இவங்க சரியா இருந்தா தானேங்க அடுத்தவங்க பேச. இதை பற்றி உறவுகளை கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.